தரணி எங்கும் நிறைந்திருக்கும் ரிஷபராசி தமிழ் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நாம் இந்த ரிஷபம் டுடே ராசிபலன் சேனல் வழியாக தினமும் தனித்துவமாக ரிஷபராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளுங்கள்.
இன்றைய தினம் பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. திதி இன்று காலை எட்டு மணி நான்கு நிமிடம் வரை துதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று அதிகாலை ரெண்டு மணி ஐம்பத்தி மூணு நிமிடம் வரை பூசம், பின்பு ஆயில்யம். சந்திராஷ்டமம் பூராடம் மற்றும் உத்திராடம் நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சூரியன் புதன், கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது ரிஷபராசி கிரக நிலைகளை காணும் பொழுது இரண்டு ஐந்து ஆகிய வீடுகளுக்கு அதிபதியான புதன் இரண்டாம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்றுள்ளது. மேலும் அது குருவால் பார்க்கப்படுகிறது. தனஸ்தானாதிபதியை லாபஸ்தானாதிபதி பார்த்து கொண்டுள்ளார். இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்களின் சிறந்த ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். இதனால் உங்களது உடன்பிறப்புகளின் ஒற்றுமை பலம் பெறும் நாளாக அமையும். உங்களது பொருளாதார வளர்ச்சி இன்று மிகச்சிறப்பாக இருக்கும். உங்களது தொழிலில் இதுவரை இருந்து வந்திருந்த தடைகள் தொல்லைகள் அகலும் நாளாக இன்று உள்ளது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் அன்பும் அதிகரிக்கும் நாளாக இன்று அமையப்பெறும். இன்றைய தினம் நீங்கள் மிகுந்த தன்னம்பிக்கையுடன் உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். திருமண தடைகள் நீங்கி சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல முடிவு தரும். இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களின் குறைகளை சுட்டிக்காட்டி அதை கிண்டலடித்துக் கொள்ளாமல் இருப்பது நல்லது பயக்கும். நமது ரிஷபராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது சகோதரர் வழியில் சிறந்த ஆதரவுகள் கிடைக்கும். தொழிலில் சிறந்த வெற்றிகளை பெறுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்கள் பெரியவர்களின் ஆலோசனைகளை கேட்டு பெறுவதன் மூலமாக உங்களது மனக்குழப்பங்களை நீக்கிக் கொள்ளலாம். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் ஊதா. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் நான்கு.
நன்றி நண்பர்களே. நமது ரிஷபம் டுடே ராசி பலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் அதனை ஷேர் செய்து மகிழுங்கள். உங்களின் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. எனவே நீங்கள் நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். எங்களது ஒரு மோட்டிவேஷனாக அது அமையும். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன்.